Hi, this is Vijay. Welcome to Bull Street. இந்த எஸ்பி ராஜகுமார் டைரக்ஷனில் தளபதி ஒரு சூப்பரான படத்தை நடிச்சிருப்பார்ல, சுறா அப்படின்னு. அந்த படத்தில் கிணத்துல வந்து சைடையை பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு நம்ம வடிவேலு வந்து என்னடா நடக்குது இங்கேன்னு கேட்பார்ல, அந்த மாதிரி தான் market வந்து இப்போ என்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை இப்படி ஆச்சு. இது ஏன் இப்படி ஆகுது, இதுக்கு என்ன பின்புலத்தில் என்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தா மூணே மூணு காரணம் தான் ரொம்ப பிரதானமாக தெரியுது. ஒன்று வந்து எஃப்ஐஐன்னு சொல்லக்கூடிய அந்நிய நேரடி முதலீட்டாளர்கள் விற்றுக்கிட்டே இருக்கிறாங்க. அது இப்போ வழக்கமாக அதான் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இந்த ஈரான் ஈராக் அந்த பக்கம் வந்து ஒரு போர் பதட்டம் அப்படின்னு தெரியுது. அது வந்து ஒரு வாராக ஒரு போராக உருவெடுத்து தெரியுது. இது போராக உருவெடுத்துருமோன்னு ஒரு பயம் உலக அளவில் உள்ள முதலீட்டாளர்கள் மத்தியில் இருக்குது. இங்கேயும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த க்ரூட் ஆயில் ப்ரைஸ், இந்த க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து ஒரு ஸ்பைக் அப்படி வேகமாக காமிக்குது. இது கமாடிட்டி market அப்படி காமிக்குது. As well as global crude ஆயிலுமே விலை ஏறி போகுது. அப்போ இதை சம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு ஃபேக்டருமே வந்து மார்க்கெட்டை வந்து கீழே பிடிச்சி இழுக்குது. அதெல்லாம் வந்து சில பேர்ல சொல்கிறாங்க, இந்த பிளாக் மண்டே சொல்கிற மாதிரி பிளாக் ஃப்ரைடே, பிளாக் ஃப்ரைடேன்னு ஒரு பிளாக் ஃப்ரைடே இது வரைக்கும் இருந்ததே கிடையாது. பிளாக் மண்டே தான் சொல்லுவாங்க. திங்கட்கிழமை தான் market கீழே விழும். வேற என்னாச்சுன்னா இந்த மாற்றாக வெள்ளிக்கிழமையை market வந்து கீழே விழுந்திருக்கு. வெள்ளிக்கிழமை market வந்து கீழே விழுந்திருக்கு. திங்கட்கிழமை என்ன ஆகும் அப்படின்னு வந்து முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து ஒரு அச்சம் உலவிட்டே இருக்கலாம். அதெல்லாம் இருந்துட்டு போகட்டும். இந்த market அப்படிங்கிறது வந்து இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு தேவதையை விட பிசாசு தான் ரொம்ப அதிகமாக நல்லா பார்க்க அழகாக இருக்குங்கிறது என்னுடைய கற்பனை. அப்போ இந்த market இப்படி இருக்குது, இந்த மார்க்கெட்டில் ஏற்கனவே பங்குகள் வாங்கி வச்சுருந்தா அதெல்லாம் வந்து பதட்டத்தில் கட கட கடன்னு விற்றுட்டு ஓடிடணுமா அப்படின்னு பார்த்தா அந்த தப்பை மட்டும் செய்யவே கூடாது. வாங்கின பங்குகள் விலை குறைஞ்சிருந்தால் அது பாட்டு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பணத்தை போட்ட மாதிரி அது பாட்டு கிடந்துட்டு போகட்டும். கூடுதலாக பணம் இருந்தால் ஆவரேஜ் பண்ணலாம். ஜென்ரலாக நான் வந்து ஆவரேஜ் பண்ணுறதுக்கு I'm against. Average பண்ணுறேன்ட்டு ஏற்கனவே விழுந்த பங்கில் பணத்தை போடுறதை விட அந்த சமயத்தில் அந்த மொமெண்ட்டில் அந்த இன்ட்ராடல் ஏறக்கூடிய பங்கில் வாங்கி அதில் லாபம் வந்துச்சுன்னா அந்த கிடைக்கக்கூடிய லாப பணம் எவ்வளோ இருக்குதோ அந்த லாப பணத்தில் இந்த விழுந்த பங்கை கூடுதலாக வாங்கி வைக்கலான்னு தான் நான் செய்வேன். அப்படி தான் நான் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்கிறது வழக்கம். ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வந்து கன்வென்ஷனை எல்லோரும் பண்ணக்கூடிய ஆவரேஜ் பண்ணக்கூடாது. இப்போ மார்க்கெட்டை வந்து சரியான பார்வையில் கவனித்து பார்க்க வேண்டிய நேரம் இன்னும் நிறையா இது வந்து ட்ரைலர் பார்த்தீங்கன்னா நிறையா போயிட்டே இருக்குது. அப்போ இந்த market வந்து நெகட்டிவாக போயிருமா, ஒரு பியர் மார்க்கெட்டாக போயிருமான்னு கேட்டால் இது வரைக்கும் 2020லேருந்தே நான் பார்த்துக்கிட்டு இருக்க சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் வேறு சேனலில். இந்த market அப்படிங்கிறது வந்து பியர் மார்க்கெட்டாக ஆனதே கிடையாது. 2008 வந்து அப்போ கூட வந்து market விழுந்த போது பியர் market ஆற மாதிரி ஒரு சூழலை காமிச்சிட்டு புல் மார்க்கெட்டாக மாறி போயிடுச்சு. ஸோ இது வந்து ஒரு டெம்பரரியான ஃபினாமினன். இது வந்து முதலீட்டாளர் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி அறுவடை பண்ணுறதுக்கு பெரிய கைகள் முயற்சி பண்ணலாம். ஸோ இந்த சமயத்தில் ஏதாவது பங்குகளை வாங்கி வச்சுருந்தீங்கன்னா பேசாமல் பொத்தின மாதிரி பத்திரமா அப்படியே வச்சுட்டு வேலை வெட்டியை பார்த்துட்டே இருக்கணும். அல்லது இன்ட்ராடே trading பண்ணிவிட்டு, இன்ட்ராடே ட்ரேடிங்னா இன்ட்ராடேல ஷார்ட் செல் பண்ண வேண்டிய நேரம் இது. மார்க்கெட்டில் வந்து அடித்து பேச வேண்டிய நேரம் இது. ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டில் உட்காந்துக்கிட்டு எந்த ஸ்டாக்கு, எந்த ப்ளூ சிப் ஸ்டாக்கு, எந்த மொமெண்டம் ஸ்டாக்கு கீழே விழுதுன்னு பார்த்துட்டு அதில் ஷார்ட் செல் பண்ண வேண்டிய நேரம் இது. முதலீட்டுக்கான நேரம் இது கிடையாது. ஒருவேளை பங்குகள் கீழே இறங்கியிருக்கேன்னு முதலீடு பண்ணலாம், நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா ஃபர்தராக இன்னும் கொஞ்சம் கீழே வரும், அப்புறம் இன்னும் கொஞ்சம் கீழே வரும். அதனால் வந்து லாங் டேர்ம் வெல்த் மேக் பண்ணுறதுக்கோ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கோ முதலீடு பண்ணுறதுக்கோ பெரிய பங்குகள் பின்னாடி போகக்கூடிய நேரம் இது கிடையாது. அதுக்கான நேரம் வரும். அப்போ ஒரு அப்டேட் வீடியோ நான் போட்டு வரேன். இப்போதைக்கு இந்த 3 ஃபேக்டர் தான் மார்க்கெட்டை வந்து சின்னதாக புரட்டி போட்டிருக்க. இந்த 3 ஃபேக்டர் இது வந்து தற்காலிகமான நிலைமை தான். market திரும்பும், மேலே எந்திரிக்கும், அப்போ நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் சொல்கிற மாதிரி இன்ட்ராடே ஷார்ட் செல் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தால் போதும். market நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு நாள் நம்ம ட்ரேட் பண்ணிட்டே இருக்கலாம். அதுக்கான கலந்த market பார்த்துக்கோங்க.